பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் ஆலயம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? பட்டீஸ்வரம் என்ற ஊர் கும்பகோணத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த மாபெரும் ஆலயம் தோன்றியது 7ஆம் அல்லது 6ஆம் நூற்றாண்டில் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ராகு தோஷம் உள்ளவர்கள் தமது தோஷத்தை போக்கிக் கொள்ள இந்த ஆலயத்திற்கு தான் செல்கிறார்கள். துர்க்கை அம்மனின் சன்னதிக்கு பின்புறமாக ஞானவாபி குளம் உள்ளது. அதன் கரைகளில் நாகதோஷத்தை நீக்கிக் கொள்ள நாகர்கள், அதாவது நாகங்களின் சிலைகள் உள்ளது. இக்கோவிலின் வரலாற்றை இனி காண்போம். வேத காலத்தில் பார்வதி தனக்கு ஏற்பட்ட ஒரு சாபத்தை விலக்கிக் கொள்ள இந்த ஆலயம் இருந்த இடத்திற்கு வந்தாள். அவள் இந்த இடத்தில் வந்து தனிமையில் தவம் இருக்க துவங்கிய போது அவளுக்கு உதவுவதற்காக தேவர்கள் அந்த இடத்தில் மரம், செடிகள், கொடிகள் என அமைத்து வன பிரதேசமாக அதை ஆக்கினார்கள். பார்வதி நின்று கொண்டே பரமேஸ்வரரை நினைத்து தவம் இருந்தாள். பார்வதியின் கடுமையான தவத்தை கண்ட சிவனார் அவள் வேண்டுகோளை ஏற்று அவளுக்கு சடைமுடியுடன் காட்சி தந்து அவளை அங்கேயே துர்க்கையாக இருந்து மக்களின் துயரங்களை துடைத்து அருளுமாறு கூறினார். இங்கு நீ வந்து தவம் செய்ததினால் இது தவ வலிமை பெற்ற பூமியானது. நீ என்னிடம் சாப விமோசனத்தை இந்த இடத்தில் பெற்றுள்ளாய். இங்கு வந்து உன்னை ராகுவும் கேதுவும் வணங்குவார்கள். நீ அவர்களால் ஏற்படும் தோஷங்களை போக்குவாயாக என கூறினார். அது முதல் இங்கு உள்ள துர்க்கை சிம்ம வாகனத்துடன் சாந்த முகத்தோடு 8 கைகள் மற்றும் 4 கண்களையும் கொண்டு காட்சி தருகிறாள். இந்த அம்மனின் சன்னதிக்கு வந்தாலே மனதில் உள்ள காமம், குரோதம் அடங்கி ஞானம் பெருகுமாம். இங்கு நமது தாயாராக காட்சி அளிப்பவள் ராகு பகவானுக்கும் தாயாராகவே காட்சி தருகிறாளாம். ஆகவே ராகு பகவான் தினமும் இங்கு வந்து தனது அன்னையான துர்காவை பூஜிப்பதினால் ராகு பகவானின் பூஜை காலமான ராகு காலத்தில் வந்து எவர் ஒருவர் துர்கையை பூஜிக்கின்றார்களோ அவர்களை தனது பக்தர் என கருதும் ராகு பகவான் அவர்களுக்கு எந்த கெடுதல்களையும் செய்யாது நல்லதே செய்வாராம். அதனால்தான் இந்த தளத்தில் ராகு காலத்தில் வந்து பூஜைகளை செய்து துர்கை வேண்டுவது வழக்கமாக உள்ளது. இத்தகைய சிறப்பு மிக்க அம்மனின் ஆலயத்திற்கு சென்று அம்மனின் அருளை நாமும் பெறுவோம்.